ஜானகிராம ஐயாவுடைய ஃப்ரெண்டு, உயிர் நண்பர், அதாவது சொல்லப்போனால் அவருடைய சிஷியர்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா நான் இப்போ எப்போவுமே ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து பயணித்து பார்த்துருக்கேன் நிறைய வாட்டி நிறைய மேடையில். அதனால் ஐயா டி விஜயகுமார் ஐயா வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க பிரசன்ன பாணியில் எப்படி பேசுகிறாங்களோ அவங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். வாங்க. நம்ம மேடையில் பு புது மேடை இருந்தாலும் நீங்கள் நிறைய பக்கம் ரெண்டு மூணு பக்கம் பேசி பார்த்துருக்கேன் நான். பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பினை வழங்கிய திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் எனது அண்ணன் திரு ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கும் திருச்சியிலேருந்து நீண்டகால குருநாதர் போன்று என்னுடைய தந்தையும் போன்றுமான திரு உயர் திரு ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய முதல் கால் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சபையில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் இப்போ வந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதில் அப்படின்னா ஆஸ்ட்ரோடாக் மூலியமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் பார்த்துட்டு இருக்கேன். இதில் என்ன ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகம் வந்தோடனே அந்த ஜாதகம் சரியான தேதியில் கொடுத்துருக்காங்களா, திருக்கணித முறையில் கொடுத்துருக்காங்களா, இல்லை பாரம்பரிய முறையில் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துக்கணும். பார்த்த உடனே, ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அந்த ஆப்பில் ஒர்க் பண்ணும்போது மூணு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் அந்த மாதிரி தான் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை போட்ட உடனே நம்ம பலன் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஒருத்தங்க கேட்குறாங்க, மூணு நிமிஷத்தில் பலன் சொல்லணும், இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நான் வந்து இந்த ஆஸ்ட்ரோடாக்கில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஜாதகத்தை கொடுத்த உடனே வந்திருக்க ஜாதகர் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா கடிகார பிரசன்னத்தை பயன்படுத்தலாம். கடிகார பிரசன்னத்தை பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும் எத்தனை மணிக்கு வந்திருக்காங்க, என்ன எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. ஏன்னா மேச லக்கணத்துலேருந்து பன்னெண்டு பாவத்துக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷமாக பிரித்தோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்துடும். அதை பார்த்து நம்ம கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரநாடி. சந்திரநாடி மாதிரி உலகத்தில் ஒரு சிறப்பான ஒரு முறை வேற எங்கேயுமே கிடையாது. வந்திருக்க ஆள் எதுக்கு வந்திருக்காங்க, என்னத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கரெக்டாக பிரதிபலிச்சிடும். அப்போ நம்ம வந்து ஈஸியாக வந்து பதில் சொல்லிடலாம். இன்னைக்கு காலையில் ஒரு ஜாதகம் வந்து பார்த்தேன். அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு.
முப்பத்தாறு வயசாயிடுச்சு. அவருக்கு வந்து திருமணமே ஆகலை. வந்திருக்கோன்னு கேட்ட கேள்வி, முதல் கேள்வி வந்து ஏன் திருமணம் ஆகலையான்னு தான் கேட்டேன். சந்திரநாடி தான் காரணம். சரிங்களா? ஏன்னா அந்த ஜாதகத்தை இப்போ வந்து விளக்க முடியலை. அடுத்த மேடையில் வந்து நான் ஜாதகத்தை வந்து கண்டிப்பாக இது பண்ணுறேன். ஒரு ஜாதகர் எதுக்காக வந்திருக்காங்க, என்னத்துக்காக வந்திருக்காங்கன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சிடும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியில் வந்து சந்திரன் போயிட்டு இருக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் போகுது. அதே மாதிரி கும்பத்தில் என்னென்ன கிரகம் இருக்கோ, கும்பத்தை என்னென்ன கிரகம் பார்க்குதோ அந்த காரக ரீதியாக ஜாதகர் வந்து கேள்வி கேட்கறதுக்கு வந்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கேது நல்லா இருக்கணும், சூரியனும் நல்லா இருக்கணும் அப்படிம்பாங்க. அதோட ஒரு முக்கியமான விதியை நான் சொல்கிறேன். சூரியனுக்கு பின்னாடி ரெண்டு கட்டம் அல்லது முன்னாடி ரெண்டு கட்டம், இந்த ரெண்டு கட்டத்தில் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் பயங்கர ஸ்பீடாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா கேட்டுக்கோங்க. செவ்வாய் வந்து சூரியனுக்கு பின்னாடி ரெண்டு கட்டம் இல்லைன்னா முன்னாடி ரெண்டு கட்டம் அதில் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் வந்து பயங்கர ஸ்பீடாக இருக்கும். அவங்க மருத்துவத்துறையில் இருப்பாங்க. அது மட்டுமா அப்படின்னா இல்லை, கேதுவோட சாரம், சுக்கிரனோட சாரம், இந்த ரெண்டு கிரகத்தோட நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் அதிகப்படியான கிரகங்கள் இருந்து ரெண்டு ஆறு பத்து தசாபுத்திகள் நடந்து அது ரெண்டு ஆறு பத்து அதிபதிகள் ரெண்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலயோ இருந்து தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க மருத்துவர். அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் மருத்துவராக இருப்பாங்க. நீங்க அடிச்சு சொல்லலாம். அப்படி அவங்க குடும்பத்துல மருத்துவர் இல்லையா, அவங்களுக்கு பிறக்க போற பிள்ளையோ இல்ல வரப்போற மனைவியோ இல்ல கணவனோ யாராவது ஒருத்தர் வந்து மருத்துவராக அமைவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு திருமணம் தாமதமாகணும் அப்படின்னா கேது, சந்திரன், சனி இந்த மூணு கிரகங்களும் எந்த கட்டத்தில் வேணாலும் இருக்கலாம். இடையில எந்த கிரகமும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இருபத்தேழு வயசுக்கு மேலே தான் திருமணம். ஒருவேளை அவங்களுக்கு முன்னாடியே திருமணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தாரம் ரெண்டாக இருக்கும். இல்லைன்னா கணவன் மனைவி பிரிந்து இவங்க ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி விசக்கணிகா தோஷம். இந்த திருமணத்தில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது நிறையா தோஷம் பார்ப்பாங்க. ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம்னு நிறையா பார்ப்பாங்க. அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால இந்த விசக்கணிகா தோஷத்தை நீங்கள் பாருங்கள்.
சனி, செவ்வாய், சூரியன் இந்த மூணு கிரகமும் ஒரே இடத்துல இருந்தாலோ அல்லது சனி சூரியனை பார்த்து சனியும் சூரியனும் செவ்வாயை பார்த்தாலோ இந்த மூணு கிரகம் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொள்ளணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷக்கன்னிகா தோஷம்னு இருக்குன்னு பேர். அந்த தோஷம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி உள்ள ஜாதகத்தை பார்த்து இணைக்கணும். இல்லைன்னா கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்து இணைக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். நிறைய பேரோட ஜாதகத்தில் பிரச்சனை வந்து ஜாதகத்தில் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இதை ஒரு காலத்தில் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா, ஒரு நாட்டு மன்னர் மற்றொரு நாட்டுக்கு வந்து விருந்துக்கு வரும்பொழுது இந்த மாதிரி பெண்களை வந்து விருந்து கொடுப்பாங்க. உணவு மற்றும் பெண்கள் எல்லாத்தையும் இது பண்ணும்போது இந்த மாதிரி விஷக்கன்னிகா தோஷம் இருக்கிற பெண்களாக பார்த்து அடுத்த நாட்டு மன்னனுக்கு வந்து கொடுத்தோன்னே அந்த மன்னன் எப்போ அந்த பொண்ணை தொடுறானோ அன்னையிலேருந்து அந்த மன்னனுக்கு அழிவு காலம் ஆரம்பமாகும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, என் கண்ணு கூட இப்போ நான் நடைமுறையில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு இந்த விதி பொருந்தி வருது. என்னுடைய சொந்த சித்தப்பார் பையனுக்கு இந்த அமைப்பு இருக்கு. அமெரிக்காலேருந்து வந்தாப்புல, திருமணத்தை பண்ணாப்புல, குழந்தையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ எங்கே போயிட்டாப்புலன்னா திரும்பி அமெரிக்காவுக்கே போயிட்டாப்புல. மனைவி ஒரு சைடு, தம்பி ஒரு சைடு. இந்த தோஷம் இருக்கும் பொழுது, ஏன்னா நம்ம ஜென்ரலாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது பதினோரு பொருத்தம் பார்ப்போம். நார்த் இந்தியாவில் முப்பத்தாறு பொருத்தம் பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் பொருத்தம் பார்க்கறது வேற வேற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கிளைண்ட்ஸ் வந்து நிறையா வரும்பொழுது நம்ம வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அப் டு அப் டு டேட்டில் இருக்க வேண்டிய ஒரு அவசியமாக இருக்குது. அந்த விஷக்கன்னிகா தோஷத்தை கண்டிப்பாக பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மாதவிடாய் சம்மந்தப்பட்ட வந்து பிரச்சனை இருக்கும். அந்த மாதவிடாய் பிரச்சனையை வந்து சரி செய்யணும் அப்படின்னா மருத்துவ ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, சுகர் பண்டங்களை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். மைதா மாவில் ஆன பொருட்களை வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். குழந்தையே இல்லை அப்படின்னு வரும்பொழுது நிறைய கோயில்கள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆனால் ஜென்ரலாக நம்ம ஒரு கோயில் எடுத்துக்கணும் அப்படின்னா சிவன் கோயிலில் சாயங்காலம் ஏழு மணிக்கு நடக்கிற பள்ளியறை பூஜையில் தொடர்ந்து மூணு நாள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை உண்டாவதற்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. இது எளிய பரிகாரம். நம்ம போய் யார்கிட்டையும் காசு கொடுத்து போய் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை.
திருமணம் ஆகலை அப்படின்னா இதே சிவன் கோயிலில் போய் பள்ளியறை பூஜையில் கலந்துக்கலாம். அது கூட செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் ஒவ்வொரு கோயிலையும் என்ன பண்ணுவாங்கன்னா விரலி மஞ்சளை வந்து இடித்து அதை வந்து வராகி அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாலும் திருமணம் வந்து சீக்கிரமே நடக்கும். இப்போ குழந்தை இல்லாதவங்க வந்து குழந்தை வேணும் அப்படின்னு பார்க்கும்போது தினமும் ராகு காலம் வரும். அந்த ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம், என்ன ஒன்றரை மணி நேரம் ராகு காலம், அந்த ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரத்தை எடுத்து நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை உண்டு. அத்திப்பழம், மாதுளம்பழம், நட்ஸு, இது மூணும் அதிகமாக உணவில் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாகி அவங்களுக்கு குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாகும். இது நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் பார்த்து நான் சொன்னது. ஒரு எட்டு மாதம் இருக்கும், எட்டு மாதம் இருக்கும். வட இந்தியாவிலேருந்து ரெண்டு டாக்டரு, மிகப்பெரிய டாக்டரு, அவங்க என்னுடைய ஆஸ்ட்ரோ டாக்டரில் ரிவ்யூஸ் பார்த்துட்டு வந்து கேட்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் என்கிட்ட பேசினாங்க. ஹிந்தியில் இங்கிலீஷில் தான் பேசணும், தமிழில் பேச முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நான் இப்போ நான் சொன்னதை எல்லாத்தையுமே சொன்னேன். ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் என்னை காண்டாக்ட் பண்ணி நான் இந்த மாதிரி நாற்பத்தஞ்சு நாள் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் நம்ம ஜோதிடத்தில் நம்மளால் எல்லாத்தையுமே சொல்ல முடியும். கேபி தான் பெருசு, நாடி தான் பெருசு, பிரசன்னம் தான் பெருசு, இல்லை சந்திர நாடி தான் பெருசு, இல்லை numerology தான் பெருசு, வாஸ்து தான் பெருசு அப்படின்லாம் கிடையாது. எல்லா முறையுமே மிகச்சிறந்த முறை. நம்ம ஒவ்வொரு முறையிலையும் எவ்வளோ ஆழமாக எவ்வளோ ஆழமாக நம்ம புலமை பெற்றிருக்கோம் அப்படிங்கிறது தான் அங்கே கருத்து. ஏன்னா மேலோட்டமாக நம்ம படிச்சுட்டு ஒரு சில விஷயத்தை போ பேசும் பொழுது நிறைய திட்டிருக்காங்க. இப்போ அண்ணன் கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் காட்டினேன், ரொம்ப கேவலமாக திட்டினாங்க. அப்போ எனக்கு ரெண்டு நாள் தூக்கமே இல்லை. எங்கே தப்பு பண்ணுறோம்? ஒருத்தவங்க நம்மள்ட்ட பசின்னு வரும்போது உணவு போட்டு அனுப்பலாம். ஜோதிடத்தில் பசின்னு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடியாக இருக்கணும். அதனால தான் எல்லா மெத்தடையும் நம்ம படிச்சுக்கணும். நமக்கு எந்த மெத்தடில் நமக்கு சரின்னு படுதோ அந்த மெத்தடில் அந்த நேரத்தில் கரெக்டாக அவங்களுக்கு எடுத்து பலன் சொன்னோம் அப்படின்னம்னா சிறப்பாக இருக்கும். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி குரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், இது ஜென்ரல் விதி. குழந்தை பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி நன்றாக இருக்கணும். காலபுருஷனுக்கு அஞ்சு, லக்கணத்துக்கு அஞ்சு, ராசிக்கு அஞ்சு, இவங்க எல்லாமே நல்லா இருந்தால் மட்டும்தான் குழந்தை பிறக்கும். அப்படியும் குழந்தை பிறக்குமா அப்படின்னாலும் கிடையாது. ஏன்னா தசாபுத்தியை வந்து சப்போர்ட் பண்ணணும். கோச்சாரத்தில் கேது, பிறந்த காலத்தில் உள்ள சந்திரன் மற்றும் சுக்கிரனை ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் கரு உண்டாகும்.
செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு குரு ரிஷபத்தில் இருக்காரு. யாராருக்கெல்லாம் சுக்கிரன் ரிஷபத்தில் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கரு உண்டாகும். சந்திரன் சுக்கிரன் கன்னில இருந்தாலும் சரி, விருச்சகத்தில் இருந்தாலும் சரி, இல்லை மகரத்தில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய இது என்னன்னா, இது நாடி விதி. சுக்கிரன் வந்து சந்திரனையும் சாரி குரு வந்து சந்திரனையும் சுக்கிரனையும் பார்க்கணும். இதுதான் விதி. இது வந்து எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே சக்சஸ். எல்லா ஜாதகத்திலையும் செக் பண்ணி பாருங்க. அப்படி ஒரு வேளை சக்சஸ் ஆகலைன்னா சந்திரனும் சுக்கிரனும் அடுத்தடுத்த கட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். ரெண்டு பேருக்கும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடாது, ஆணுக்கும் பெண்ணுக்கும். இப்போ ரிஷபத்தில் குரு இருக்கு, சந்திரன் வந்து விருச்சக விருச்சகத்தில் இருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசுல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது ஒன்றும் கஷ்டம். ஒருவேளை குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையா தான் பிறக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கணும், நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குழந்தை உண்டு. எல்லாருக்குமே இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே குழந்தை உண்டு. எந்த காலகட்டத்தில் வந்து குழந்தை பிறக்கும், எப்படி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஜோசியர்கிட்டே வர்றாங்க. நான் சொன்ன அந்த டாக்டர் ரெண்டு பேரும் ஏற்கனவே ரெண்டு வாட்டி ஐவிஎஃப் போனவங்க. நான் மறுபடியும் அதை போகாதீங்க, இயற்கையிலே நார்மலாகவே ராகு காலத்தை எடுத்து யூஸ் பண்ணுங்க. கடைசி அரை மணி நேரம் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் மிகப்பெரிய ஒரு டைம். அந்த டயத்தை எடுத்து யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொன்னேன். சூப்பராக அவங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு. சுகர் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும், ஜீனியை தொடவே கூடாது. நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் சாப்பிட்லாம். இதோட பெஸ்ட்டு மெடிசன் என்ன தெரியுங்களா? காசே இல்லைன்னா எங்கேயாவது அரச மரம் இருந்துச்சுன்னா அவங்கள போய் ஒரு அரை மணி நேரம் அரச மரத்துக்கு கீழே உட்கார சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாயிரும். அதிகாலையில் உட்காரும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுவாசம் அந்த வெளியில் வரக்கூடிய காற்று வந்து நல்லா அவங்களுக்கு ஆக்சிஜன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இதனால தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க நம்ம மக்கள் முன்னோர்கள். ஏன் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற மரத்தில் போய் உட்காருன்னா கேட்க மாட்டாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்கன்னா கடவுள் பேரை சொல்லும் பொழுது, ஏன்னா அங்கே வேல் இருக்கு, அந்த வேல் வந்து பார்த்தீங்கன்னா விந்தனுக்கு உள்ளது. அதனால நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாரோட எல்லா முருகன் அருளால எல்லா சக்தியும் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பரிகாரத்தை வந்து எல்லாருக்கும் சொல்கிறாங்க. எல்லா பரிகாரமும் வேலை செய்யும். அவங்கவுங்க தசா புத்தியை பொறுத்து அவங்க வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படிங்கிறது அமையும். சரிங்களா? என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை பொறுப்பு ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும். ஒரு சிலவங்களுக்கு மட்டும்தான் அதில் வந்து பிரச்சனை இருக்கும்.
ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. அவங்க கேட்கக்கூடிய நேரத்தை பொறுத்து, காலத்தை பொறுத்து நம்ம கணக்கிட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா எடுத்தோடனே நம்ம ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகத்திலையோ வேற நட்சத்திர பரிவர்த்தனையோ ராசி பரிவர்த்தனையோ அப்படி இருந்துச்சுன்னா குழந்தை மாறி போயிடும். ஜாமக்கோல் பிரச்சனை போடும் பொழுது அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஒரு சிலவங்க வந்து கேட்பாங்க numerology. numerology யில் கேட்கும்பொழுது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்டின் முஸ்து முஸ்லீம் ஆண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க நிறையா வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பலன் சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா numerology தான். டாரட் கார்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ரீசெண்டாக படித்தது எழுபத்தெட்டே கார்டு தான். அந்த எழுபத்தெட்டு கார்டில் ஒரு கார்டை கிளி ஜோசியம் மாதிரி பிக்கப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க தலையெழுத்து எல்லாமே வந்துடுது. சொன்னேன், படித்து முடிச்ச உடனே சொன்னேன், கரெக்டாக இருந்துச்சான்னா கரெக்டாக இருந்துச்சு. அதில் கோப்பை வருது, வாள் வருது, கத்தி வருது, செங்கோல் வருது. எத்தனை கோல் இருக்கோ அத்தனை கோலை பயன்படுத்தி நம்ம இத்தனை மாதத்தில் இத்தனை நாளில் அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ எல்லாத்தையும் சொல்ல முடியும். இப்போ ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா கரெக்டாக மணி பத்து நாற்பது, சரிங்களா? கடிகார பிரசன்னத்தை வச்சு அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால எந்த ஒரு மெத்தடையும் யாரும் குறை சொல்லாதீங்க. ஜோதிடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான தொழில். அந்த தொழிலை நம்ம போற்றி புகழ்வோம். இந்த வாய்ப்பினை அழகிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அண்ணன் ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
பரவாயில்ல வாங்க. திருச்சியிலிருந்து வருகை புரிந்த விஜயகுமார் ஐயா அவங்க, அதாவது குழந்தை பிறக்கிறது எப்படி, அதிகாலையில் எப்படி பரிகாரம் செஞ்சால் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத மிக அற்புதமாக பேசினாங்க. அதன் சார்பாக பொன்னாடை போத்து விதமாக கே ஏபி ஆறுமுக ஐயா அவங்க பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறேன். வாங்க, என்னங்க ஆ அப்படியே சேர்த்து அப்படி கொஞ்சம் முன்னாடி வாங்க.